இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21ஆம் திருவசனம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவமறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உன் பாவங்களுக்காக இயேசு பாவநிலை ஏற்றார். இன்றைய நாளில் ஜெபித்தீர்களா? வாரத்தின் முதல் வேலை நாளாம் இன்று தேவ பிரசன்னத்தை உங்களோடு துணையாக வரும்படி அழைத்தீர்களா? இல்லை என்றால் கட்டாயம் மன்றாடுங்கள், ஜெபியுங்கள். ஜெபத்துடன் இந்த நாளை துவங்குங்கள். ஏனென்றால் ஒரு நாளின் ஓட்டத்தை நாம் வெற்றியுடன் ஓட இயேசுவின் துணை நமக்கு மிகவும் தேவை. இயேசு கிறிஸ்துதான் நமக்கும் தந்தை கடவுளுக்கும் இடையே இணைக்கும் பாலம். பிதா கடவுள் என்ன செய்தார் தெரியுமா? இயேசு வழியாகத்தான் நம்மை தன்னிடம் சேர்த்து கொண்டார். பாவமறியாத இயேசுவை நாம் செய்த பாவங்களுக்காக பாவ நிலையை, சிலுவை மரணத்தை ஏற்கச் செய்தார். அடிமையின் கோலம் பூண்டார் இயேசு. பாடுகள் பல பட்டார். நமக்காக மரித்தார். மூன்றாம் நாள் மாட்சியுடன் உயிர்த்தெழுந்து நம்மை தந்தை கடவுளோடு இணைத்து விட்டார் நம் இயேசு. இதையே இன்றைய வசனம் நமக்கு எடுத்து கூறுகிறது. கேட்போமா? நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவமறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார். ஆம், இயேசுவும் எந்த மறுபேச்சும் பேசாமல், எதுவுமே சொல்லாமல் தன் தந்தையின் கட்டளைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். இறுதியில் சிலுவையில் தொங்குவதற்கு முன்பே, உமக்கு சித்தமானால் இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் பிதாவே என்றுதானே ஜெபித்தார். பிதாவிடம் ஜெபிக்காமல் அவர் எதையுமே செய்யவில்லை. சரி, இந்த வசனத்தில் வருகின்றதே பாவ நிலை ஏற்கச் செய்தார் என்ற ஒரு வாக்கியம், அப்படியென்றால் என்ன?
ஒரு மனிதன் பாவம் செய்து விட்டான், திருடிவிட்டான், கொலை செய்து விட்டான். பிறகு தான் செய்தது தவறு என்று உணர்கின்றான். ஆனால் இதை கோர்ட்டில் ஜட்ஜிடம் சொன்னால் தண்டனை தீர்ப்பிலிருந்து தப்ப முடியுமா? அது சாத்தியமா? உலக நடப்பிற்கு ஒத்து வருமா? சட்டம் ஏற்குமா? உடனே அவனுடைய சகோதரன் ஒருவன் வந்து, ஐயா, என் தம்பி தெரியாமல் செய்துவிட்டான், அவனுக்கு பதிலாக நான் அந்த பாவத்தை, அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்வது போலத்தான் நாம் செய்த பாவத்திற்காக தன்னையே சிலுவை மரணத்திற்கு ஒப்புக் கொடுத்தார் நம் சகோதரன். அந்த சகோதரன் யார் தெரியுமா? அந்த சகோதரன்தான் நம் இயேசு கிறிஸ்து. நம் பாவத்திற்காக பாவமறியாத செம்மறியான அவர் பாவநிலை ஏற்றார். இப்போது புரிந்ததா? அவர் அன்பின் ஆழம் விளங்கியதா உங்களுக்கு? இதை உணர்ந்தவர்களாய் இன்றைய நாளில் ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் காப்பாற்றப்படுவதற்காக விண்ணுலக வாழ்வை அடைய, தண்டனையிலிருந்து தப்பிக்க எங்களுக்காக பாவமறியாத நீர் பாவமானீரே, சாபமானீரே. உம்மை, உம் மேலான அன்பை நினைத்து மனதார துதிக்கின்றோம். கேடான எல்லா வழிகளையும் விட்டு விலகுவோம் என்று இன்றைய நாளில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம். உம்முடைய அன்பை நினைத்து கோடான கோடி நன்றி மலர்களை உமது பாதப்படியிலே சமர்ப்பித்து ஜெபிக்கின்றோம் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.